வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் புதிய தலைவராக பொறுப்பேற்க வேண்டும் செங்கோட்டையனுக்கு வந்த கடிதம் மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுகவின் தொண்டர்கள்தான் தலைமையை தீர்மானிக்க வேண்டும். நீங்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக பதவியேற்றதிலிருந்து ஆர்கே நகர் தொகுதியில் இருந்து தற்பொழுது மக்களவைத் தேர்தல் வரை 10 தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தோல்விதான் அடைந்திருக்கிறது. உங்கள் பணத்தை அதிகரிப்பதற்கும் நீங்கள் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் அதிமுகவை நடுத்தெருவிற்கு நிறுத்தி விட்டீர்கள் என்பதற்கேற்ப அதிமுகவின் தொண்டர்கள் தலைமை அலுவலகத்தில் குவிந்துள்ளன. செங்கோட்டையன் அவர்கள் புதிய தலைவராக பொறுப்பேற்றால் நிச்சயமாக அனைத்தும் மாற்றப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒருங்கிணைந்த அதிமுகவை செங்கோட்டையனால் உருவாக்க முடியும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமியே அதிமுகவிலிருந்து நீக்குங்கள். அவர் பதவியேற்றதிலிருந்து தான் அதிமுகவிற்கு தொடர்ச்சியான தோல்வி என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளும் எழுப்பப்படுகிறது. கிட்டத்தட்ட அதிமுகவை பொறுத்தளவிற்கு இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக இருந்தது. தற்பொழுது சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் 7 இடங்களில் டெபாசிட் இழப்பு, 13 தொகுதிகளில் 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டது. விளாங்கோடு இடைத்தேர்தலில் 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டது. இதுபோன்ற நிகழ்வுகள் மீண்டும் நடந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். உங்களது விருப்பு வெறுப்புகளை ஓரம் கட்டிவிட்டு அதிமுகவின் வெற்றிக்காக அனைவரும் ஒன்றிணையுங்கள் என்றும் கூறியுள்ளார். அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் சில குறிப்பிட்ட நபர்களால் மட்டும்தான் அதிமுக இந்த நிலைமையில் இருக்கிறது என்றும் அவர்களை அதிமுகவிலிருந்து நீக்கிவிட்டு மீண்டும் பழைய அதிமுக புது தெம்போடன் மீண்டும் எதிரிகளை வீழ்த்துவதற்கு தயாராக வேண்டும். மாவட்ட செயலாளர்களது ஆதரவுகள் எப்பொழுதும் செங்கோட்டையனுக்கு இருப்பதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் தலைமை ஏற்றதிலிருந்துதான் இந்த தோல்வி என்ற தகவல்கள் உறுதியாக பதிவு செய்துவிட்டது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் தோல்விற்கு பிறகு என்ன காரணம், மாவட்ட செயலாளர்களை அழைத்து என்ன காரணம் என்று விசாரணை செய்யாமல் நீங்கள் ஒருமனதாக முடிவு எடுத்து மாவட்ட செயலாளர்கள் மீது பழி போட்டது நியாயமா என்ற கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தலைமை ஏற்றதிலிருந்து தான் தோல்வியா என்று பார்க்குமேயானால் நிச்சயமாக அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்விற்கு வழிவகுத்தது மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவில் ஏற்பட்ட குழப்பங்கள் தான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் தலைமை ஏற்றால் வெற்றி அடையுமா அதிமுக என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.